அனைவருக்கும் வணக்கம். நான் பூமா கௌரி சங்கர் பேசுறேன். இந்த ஆன்மீக பதிவுல பகவான் ரமணரின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்க்க போறோம். வாங்க பதிவினுள் செல்லலாம். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதி அன்றைக்கு ஆருத்ரா தரிசனம். அன்றிரவு மதுரை மாவட்டத்தில் உள்ள திருச்சுழியில் சுந்தரம் அழகம்மையார் தம்பதிக்கு இரண்டாவது ஆண் குழந்தை பிறந்தது. அந்த பிள்ளைக்கு வேங்கடராமன் என்று பெயரிட்டு வளர்த்தார்கள். வக்கீல் தொழில் செய்து வந்தார் சுந்தரம். அவருக்கு மூன்று மகன்கள், கடைக்குட்டியாக ஒரு மகள். பள்ளியில் வேங்கடராமன் ஒரு சாதாரண மாணவன். சிறு வயதில் இருந்தே அவன் உள்ளத்தில் அருணாச்சலம் என்னும் வார்த்தை மட்டும் ஒலித்துக் கொண்டிருந்தது. அது ஏனென்று தெரியாது. அருணாச்சலம் எங்கே இருக்கிறது தெரியாது. வேங்கடராமனுக்கு பதினேழு வயது. பன்னெண்டாவது வயதிலேயே தந்தையை பறிகொடுத்து விட்டதால் மதுரையில் சித்தப்பா வீட்டில் தங்கி பள்ளி படிப்பை தொடர வேண்டிய சூழல். சித்தப்பா வீட்டின் மாடியில் தனிமையில் வேங்கடராமன் உட்கார்ந்து இருந்தார். அப்போது அவர் உள்ளத்தில் திடீரென்று ஒரு பயம் எழுந்தது. ஐயோ, நான் இறந்துவிடப் போகிறேன், இதோ இன்னும் சில நிமிடங்களில். இந்த பயம் தோன்றியதும் வேங்கடராமன் வீட்டு பெரியவர்கள் யாரிடமும் அதை பற்றி சொல்லவும் இல்லை. தனக்குள் எழுந்த சிக்கலை தானே தீர்த்து கொள்ள முடிவு செய்தார். பயந்த மனதை சமாதானப்படுத்தினார். மரணத்தை அனுபவித்து பார்ப்பது என்று முடிவு செய்தார். கை கால்களை விரைத்து நீட்டி பிணம் போல் படுத்தார். உடம்பு செத்துவிட்டது. அப்புறம் என்ன ஆகும்? இதை மயானத்துக்கு கொண்டு போய் எரித்து விடுவார்கள். இது சாம்பலாய் போகும். கற்பனையில் உடல் மயானத்துக்கு சென்றது. அதற்கு எரியூட்டப்பட்டது. சாம்பல் மட்டுமே மிஞ்சியது. அதன் பின்னும் வேங்கடராமன் உள்ளத்தில் கேள்வி எழுந்தது. உடம்பின் முடிவுடன் நானும் இறந்து விட்டேனோ? இல்லையே, உடல் சத்தமற்று சலனமற்று கிடந்த போதிலும் நான் மட்டும் எஞ்சியிருக்கிறதே. அதன் சக்தியை ஒளி வடிவமாக உணர முடிகிறதே. நானின் ஒலியும் ஒலிக்கிறதே. வேங்கடராமனுக்கு உடலில் இருக்கும் நான் சாகவில்லை என்பதை சக்தி ஸ்வரூபமாக உணர முடிந்தது. நாத வடிவமாக கேட்க முடிந்தது. அந்த நான் தான் ஆத்மா. அது உடலுக்கு கட்டுப்படாத ஒன்று என்ற உண்மை அனுபவபூர்வமாக அவருக்கு புரிந்தது. அந்த வயதிலேயே ஆத்ம தரிசனம் கண்டுவிட்ட வேங்கடராமனால் வீட்டில் இருக்க முடியவில்லை.
உள்ளத்தில் அவ்வப்போது ஒலித்த அருணாச்சலம் திருவண்ணாமலையில்தான் இருக்கிறது என்பது உறவினர் ஒருவர் மூலம் தெரிய வந்தது. படிப்பில் கவனம் செல்லவில்லை. தனிமை கிடைத்த போதெல்லாம் தவத்தில் மூழ்கினார். அது கண்டு அண்ணனுக்கு பொறுக்கவில்லை. கோபத்தின் வசப்பட்டு தம்பியை ஏசினார். அண்ணனின் ஏச்சு வெங்கடராமனை வீட்டை விட்டு வெளியேற வைத்தது. திருவண்ணாமலையை தேடி ஓடச் செய்தது. விழுப்புரம் வரை ரயில் பயணம். அப்புறம் நடை, பசி, தாகம் யாவற்றையும் அனுபவித்து திருவண்ணாமலை வந்து சேர்ந்தார் வெங்கடராமன். ஐயன் குளக்கரையில் மொட்டையடித்துக் கொண்டார். வேட்டியை கிழித்து கோமணமாக தரித்துக் கொண்டார். திருவண்ணாமலை கோயிலுள் நுழைந்து தான் வந்து சேர்ந்து விட்டதை ஆண்டவனிடம் அறிவித்தார். பின் யாரும் தொந்தரவு செய்யாத இடமாக தெரிந்த பாதாளலிங்கம் இருந்த இருட்டு குகைக்குள் சென்று ஆழ்நிலை தியானத்தில் ஆழ்ந்தார். எத்தனை நாள்கள் அவர் அங்கே அமர்ந்திருந்தார் என்ற கணக்கும் இல்லை. குகைக்குள் இருந்த ஈ, எறும்பு, பூச்சி, புழுக்களுக்கு யோக நிலையில் இருந்த வெங்கடராமனின் உடம்பு நல்ல இரையாக அமைந்தது. உடலின் கீழ்ப்பாகம் பூச்சிகளால் அரிக்கப்பட்டு இரத்தமும் சீழும் சேர்ந்து கட்டி கிடந்தது. பாதாள லிங்க குகையில் பால சந்நியாசி ஒருவர் இடையரா நிஷ்டையில் ஆழ்ந்திருப்பதை அண்ணாமலை மகான் சேஷாத்ரி சுவாமிகள் அறிந்தார். பால சந்நியாசியின் உடலை சில அன்பர்கள் உதவியுடன் மேலே தூக்கி வந்தார். அதன் பின்னரே பால சந்நியாசியை பற்றி பலருக்கும் தெரிய வந்தது. தன் மகனின் சந்நியாசத்தை பற்றி கேள்விப்பட்ட தாய் அழகம்மாள் தனது மூத்த மகனுடன் புறப்பட்டு வந்து மகனை பார்த்து அழுதார். வீடு திரும்பச் சொல்லி வேதனையுடன் கதனிற கதறினார். அன்னைக்கு மறுமொழியாக பால சந்நியாசி ஒரு காகிதத்தில் பின்வருமாறு எழுதி காட்டினார். அவரவர் பிராப்த பிரகாரம் அதற்கானவன் ஆங்காங்கிருந்து ஆட்டுவிப்பான் என்றும், நடவாதது என்ன முயற்சிக்கினும் நடவாது, நடப்பது எத்தடை செய்யினும் நில்லாது, இதுவே திண்ணம், ஆதலால் மௌனமாயிருக்கை நன்று. மகன் இனி உலக வாழ்க்கைக்கு திரும்ப மாட்டான் என்று புரிந்தது. மிகுந்த மன வருத்தத்துடன் அன்னை திரும்பிச் சென்றார். பின்னர் அண்ணாமலையார் ஆலய மண்டபம், பாதாளலிங்க குகை, தோப்புகள் இங்கெல்லாம் தங்கியிருந்த சுவாமி கடைசியாக அருணாச்சலத்தின் மீதேறி விருபாட்சி குகை என்னும் ஒரு குகையில் தங்கிக் கொண்டார்.
விருபாட்சி குகையில் சுவாமி தங்கியிருந்த காலத்தில் சிவப்பிரகாசம் பிள்ளை என்னும் பக்தர் ஒருவர் வந்து ஞானத்தை அடையும் வழியை உபதேசிக்குமாறு சுவாமியுடன் வேண்டினார். நான் யார் என்று உன்னையே நீ விசாரி, அதுவே ஆத்ம தரிசனம் என்னும் ஞானத்தை எய்தும் நல்வழி என்று சுவாமி முதன் முறையாக உபதேசம் செய்தார். நான் யார் என்று விசாரித்து அறிவது எப்படி? சுவாமியே சொல்கிறார், இந்த தேகம் நான் அன்று. ஒலி, தொடுகை, உருவம், ருசி, வாசனை ஆகிய ஐந்து விஷயங்களையும் தனித்தனியே அறிகிற ஞான இந்திரியங்களும் நான் அன்று. பேசுதல், நகர்தல், உணவுச்சத்தை கிரகித்தல், மலஜலம் கழித்தல், இனவிருத்தி இன்பம் துய்த்தல் ஆகிய ஐந்து தொழில்களையும் செய்கிற கர்ம இந்திரியங்களும் நான் அன்று. பிராணவாயு நான் அன்று. எண்ணங்கள் நிறைந்த மனமும் நான் அன்று. சர்வ விஷயங்களும் சர்வ தொழில்களும் அற்று சம்பவ நினைவுகளுடன் மாத்திரம் பொருந்தியிருக்கும் அஞ்ஞானமும் நான் அன்று. சரி, இவையெல்லாம் நான் அல்ல என்றால் நான் யார்? மேற்கூறியனவற்றையெல்லாம் நானன்று நானன்று என ஒதுக்கிய பின் எஞ்சி நிற்கும் தான் எனும் விழிப்பு உணர்வே நானாகும். இந்த விழிப்பு உணர்வின் இயல்பானது இருக்கிறோம் என்பதை உணர்ந்து பேரானந்தத்துடன் துலங்குதல். இந்த நிலையை எய்ய வேண்டுமெனில் நான் யார் என்கிற கேள்வி நமக்குள்ளேயே கேட்கப்பட வேண்டும். நான் யார் என்னும் நினைவு மற்ற நினைவுகளை எல்லாம் அழித்து பிணம் சுடுதடி போல் முடிவில் தானும் அழியும். அப்போது விழிப்பு உணர்வே திகழும். அதுவே ஆத்ம தரிசனம், அதுவே ஞானம், அதுவே முக்தி, அதுவே பேரானந்தம். அதன் பின் ஒரு நாள் வேலூரில் பள்ளி ஆசிரியராக இருந்த கணபதி முனிவர் என்பவர் ஞானம் பெற வேண்டி சுவாமியுடன் வந்து உபதேசம் பெற்றார். அவரே சுவாமியை பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி என்று அழைத்தவர். அன்றிலிருந்து மற்றவர்களும் அவ்விதமே அழைக்கத் தொடங்கினர். இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில். அன்று விருபாட்சி குகையில் சிவப்பிரகாசம் பிள்ளைக்கும் கணபதி முனிவருக்கும் பகவான் நல்கிய ஞானோபதேசம் அகிலத்து மக்கள் அனைவருக்கும் அருளப் பெற்றது என்பதில் ஐயமில்லை. அன்னை அழகம்மாள் அந்த ஆசிரமத்தில் இருந்தபோது மகரிஷி அன்னைக்கு அளித்த சோதனைகள் அநேகம். அன்னையின் கதை முடியும் போது அவர் காட்டிய கருணையும் அபாரம். ஒரு முறை அழகம்மாள் அவர் முன் அமர்ந்திருந்தாள். திடீரென்று எதிரில் இருந்த மகனின் உருவம் மறைந்தது. தூய ஜோதி வடிவில் ஒரு லிங்கம் தோன்றியது. மகன் மனித உருவை துறந்து ஜோதியில் கலந்து விட்டான் என்று எண்ணி கலங்கி கண்ணீர் விட்டாள் அந்த தாய். ஆனால் ஐந்தாறு நிமிடங்களிலேயே ஜோதிலிங்கம் மறைந்தது.
மகனின் உருவம் மீண்டது. மற்றொரு தருணம் மகனின் கழுத்தைச் சுற்றி பாம்பு தவழ்ந்தது. பகவான் பரமசிவனாக தெரிந்தார். அதன் பின்பே அம்மாவுக்குத்தான் மகரிஷியின் தாயென்ற தற்பெருமை அகன்றது. பகவான் வேறு பரமசிவன் வேறு அல்ல என்ற தெளிவு பிறந்தது. பகவானை காண பக்தர்கள் பலர் வர ஆரம்பித்த நேரம் அது. விருபாட்சி குகையில் இடம் போதாத சூழ்நிலை. மகரிஷி தனது இருப்பிடத்தை மாற்ற தீர்மானம் செய்தார். விருபாட்சி குகையிலிருந்து புறப்பட்டு மலைமேல் ஏறிச் சென்றார். அங்கே ஓரிடத்தில் பாறைகளின் இடுக்கில் நீர்க்கசிவு உண்டாவதை கண்ணுற்றார். அந்த இடத்திலிருந்த பாறையை நகர்த்த சுனையொன்று இருப்பது தெரிந்தது. சுனையின் ஊற்றுக்கண்ணிலிருந்து நீர் வற்றாமல் வந்து கொண்டிருந்தது. அதுதான் சரியான இடம் என்று பகவான் தீர்மானித்தார். கந்தசாமி என்னும் பக்தர் ஒருவரின் உதவியோடு முட்புதர்களை அகற்றி பாறையை உடைத்து கற்களை பரப்பி கல்வீடு ஒன்றை எழுப்பினார். அதன் அருகிலேயே நந்தவனம் ஒன்றையும் அமைத்தார். கந்தசாமியின் முயற்சியால் எழுந்த ஆசிரமம் அது என்பதால் கந்தாசிரமம் என்றே அது அழைக்கப்படலாயிற்று. ramanar ஆறு ஆண்டு காலம் தங்கியிருந்து அருள் பாலித்த இடம் கந்தாசிரமம். அழகம்மாளின் உடல் நலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு குன்றியது. ரமண மகரிஷி எப்போதும் அன்னையின் கூடவே இருந்து கவனித்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு மே மாதம் பத்தொன்பதாம் தேதி இரவு எட்டு மணிக்கு அன்னையின் உயிர் பிரிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இறுதியில் ரமண மகரிஷி கந்தாசிரமத்தை விட்டகன்று அன்னையின் சமாதிக்கருகில் ஒரு கீற்று கொட்டகையில் வந்து தங்கினார். அதுவே பின்னாளில் ரமண மகரிஷியின் ஆசிரமமாக உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் வருடம் அன்னை அழகம்மாளின் சமாதி மேடையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த மாத்ருபூதேஸ்வரரை மையமாக வைத்து ஒரு சிறு கோயில் எழுப்பப்பட்டது. ஆகம விதிகளின்படி அமைந்த அக்கோயிலின் கும்பாபிஷேக விழாவில் மகரிஷி கலந்து கொண்டார். அப்போது அவருக்கு வயது எழுபது. அதன் பின் மகரிஷியின் இடது முழங்கை மூட்டுக்கு கீழே சர்க்கோமா எனும் புற்றுநோய் கட்டி புறப்பட்டது. நான்கு முறை அறுவை சிகிச்சை செய்து அகற்றியும் அகலாமல் வளர்ந்த வண்ணம் இருந்தது. கதிரியக்க சிகை சிகிச்சைக்கும் அது கட்டுப்படவில்லை. மூலிகை சிகிச்சைக்கும் முடங்கவில்லை. ஹோமியோபதியையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் bhagawanramanar தம் இயக்கத்தை நிறுத்திக் கொண்டார். மிகச் சரியாக அந்த நேரத்தில் ஒரு பெரிய எரி நட்சத்திரம் தோன்றி வான்வெளியில் குறுக்கே ஜோதியுடன் நகர்ந்து மறைந்தது. அன்னையின் ஆலயத்தை அடுத்து பழைய கூடத்துக்கும் புதிய கூடத்துக்கும் இடையில் இருந்த இடைவெளியில் ஒரு குழி வெட்டி அதனுள் அவரது உடல் அடுத்த நாள் சமாதியாக வைக்கப்பட்டது. ஆம், பகவான் ரமண மகரிஷி எங்கேயும் போய்விடவில்லை. ஆசிரமத்திலேயே அருவமாக எங்கும் நிறைந்திருக்கிறார். பகவான் ரமண மகரிஷி எழுதிய நூல்களை பற்றி பார்ப்போம். ரமண மகரிஷி தமிழ், தெலுங்கு, மலையாளம், சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளை அறிந்திருந்தார். தமிழில் நிறைய கவிதை நூல்கள் புனைந்தார். அநேகமாக எல்லா கவிதைகளும் அருணாச்சல அருணாச்சலேஸ்வரரை பற்றியும் ஆத்ம ஞானம் அடைவதை பற்றியுமே புனையப்பட்டன. உள்ளது நாற்பது, அருணாச்சல பதிகம், அருணாச்சல அஷ்டகம், அருணாச்சல பஞ்சரத்னம், அக்ஷர மணமாலை, உபதேச உந்தியார், ஏகான்ம பஞ்சகம் ஆகியவை கவிதை நூல்கள். விசார சங்கீரகம், நான் யார் ஆகியவை வசன நூல்கள். ஆதிசங்கரரின் விவேக சிந்தாமணி என்னும் வடமொழி நூலையும் ஆத்மோ ஆத்மபோதம் என்னும் வடமொழி நூலையும் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். பகவத்கீதையிலிருந்து நாற்பத்தி இரண்டு ஸ்லோகங்களை தேர்ந்தெடுத்து கீதாசாரம் என்ற தலைப்பில் சுருக்கமாய் விளக்கம் எழுதியிருக்கிறார். அப்பளம் இடுதலையும் ஆத்மா ஞானத்தையும் ஒப்பிட்டு மகரிஷி எழுதிய அப்பளப்பாட்டு என்னும் பாடல் லேசான நகைச்சுவையுடன் வெகு நுணுக்கமாக எழுதப்பட்டது.
இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டதுக்கு முதல்ல நன்றி. இந்த ஆன்மீக பதிவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபும் கண்டிப்பா செய்யுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் மீண்டும் இணையலாம். வாழ்க தமிழ். நன்றி.